ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப்பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேர்களையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. 5. தேவகாண்டம். அதில் 7. முசுகுந்தன் விரும்பிய சிவ விக்கிரகம். அதன் பிறகு முசுகுந்த சக்கரவர்த்தியும் தேவேந்திரனும் நீராடி பரிசுத்தமானவர்களாக சிவபெருமானை வணங்கி வழிபட விரும்பி பூஜையறையை நோக்கிச் சென்றார்கள். தேவேந்திரன் சிவபெருமானின் விக்கிரகத்தை பக்தி பெருக்கோடு பூஜை செய்யும் போது ஆசனமொன்றில் அமர்ந்தபடியே அந்த மகேஸ்வர விக்கிரகத்தை முசுகுந்தன் வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தான். அவன் தன் மனதிற்குள் பார்வதி பரமேஸ்வரர்களை தியானம் செய்து பக்தி மிகுதியால் ஆனந்த கண்ணீரைச் சொரிந்தான். அப்போது சிவபெருமானும் அவனுக்கு முன்னிலையில் தோற்றமளித்து, பக்தனே, நான் முன்பு மகாவிஷ்ணுவால் வணங்கப்பெற்று இப்போது இந்திரனிடம் வந்திருக்கின்றேன். இனி என்னை நீயே பூஜித்து வணங்கி வருவாயாக என்று இந்திரனுக்கு கேட்காத வண்ணம் முசுகுந்தனின் காதுகளில் ரகசியமாக சொல்லிவிட்டு மறைந்தார். முசுகுந்தனும் பெரும் மகிழ்ச்சியோடு மகாதேவனிடம் மனதை செலுத்தியவனாக இந்திரன் செய்து கொண்டிருந்த பூஜையை பார்த்து கொண்டிருந்தான். அதன் பிறகு பூஜை முடிந்ததும் தேவேந்திரன் முசுகுந்த ராஜனோடு கிளம்பிச் சென்று போஜனசாலையை அடைந்தான். அங்கே விரும்பி கேட்டதை வேண்டிய மட்டும் வாரி வழங்கக்கூடிய தன்மை படைத்த தெய்வீக பசுவான காமதேனு விரைந்து வந்தது. அந்த காமதேனு கொடுத்த பால் முதலான திவ்ய அன்னங்களினால் இந்திரன் முசுகுந்த ராஜனுக்கு விருந்தளித்து ஏராளமான ஆடை அணிகலன்களையும் வெகுமதியாக கொடுத்தான். அப்போது இந்திரன் அரசனை நோக்கி, அரசே, உமக்கு வேண்டிய பொருளை என்னிடம் கேட்டு பெற்றுக்கொள்வீராக என்று பலமுறைகளும் வேண்டிக் கேட்டான். அதற்கு முசுகுந்தன், இந்திரா, நீ வணங்கி வழிபட்டு வரும் அந்த சோமாஸ்கந்த விக்கிரகத்தைத்தான் நான் பெரிதும் விரும்புகிறேன். அந்த விக்கிரகத்தை எனக்கு நீ மனமுவந்து அளித்தால் நான் அதை பக்தி சிரத்தையோடு பூஜை செய்து வருவேன் என்றான். அதை கேட்டதும் இந்திரன் பெரிதும் மனம் வருந்தியவனாக, அரசே, இந்த சிவபெருமானுடைய விக்கிரகமானது மகாவிஷ்ணுவினால் பூஜை செய்யப்பட்டு வருவதாகும். இது எனக்கு சொந்தமானதே அல்ல.
இதை மகாவிஷ்ணு வழிபட்டு வருவதற்குரிய காரணத்தையும் இப்போது உமக்கு தெரிவிக்கிறேன். முன்பொரு சமயம் திருமாலுக்கு புத்திர பேறே கிட்டாதபடியினால் அவர் மகாதேவனை வணங்கி வழிபட்டு கடுந்தவத்தையும் மேற்கொண்டார். அப்போது மகாதேவன் அவர் முன்னிலையில் பிரத்யட்சமாகி அவருக்கு புத்திர செல்வத்தையும் தந்தருளிவிட்டு மறைந்தார். அப்போது பார்வதி தேவி பெரும் கோபம் கொண்டாள். மகாவிஷ்ணு தன்னை விட்டுவிட்டு தன் நாயகரை மட்டும் பூஜித்து வரத்தையும் பெற்றுக்கொண்டதை எண்ணி அளவு கடந்த ஆத்திரமடைந்த அவள், இந்த விஷ்ணுவுக்கு பிறக்கும் புத்திரன் மகாதேவனுடைய நெற்றிக் கண்ணினாலேயே எரிந்து சாம்பலாக கடவானாக என்று சாபமிட்டாள். பிறகு அவள் பரமேஸ்வரரை நோக்கி, மகா மாயாவியும் நயவஞ்சகருமான விஷ்ணு பரபிரம்மா ஸ்வரூபமாகிய தாங்கள் விழித்து கொண்டிருக்கும் போதே உங்களை சிறிதும் மதிக்காமல் தானே பிரம்மம் என்று சொல்லிக்கொண்டு சகல ஜீவராசிகளையும் துன்மார்க்கத்தில் ஈடுபடச் செய்து வருகிறார். ஆகையால் அவர் முகத்தில் விழிப்பதே தகாததாகும் என்று அடிக்கடி சொல்லி வந்தாள். மகாவிஷ்ணுவோ பார்வதி தேவியின் சாபத்தை குறித்து மனம் வருந்தியவராக அந்த சோமாஸ்கந்த விக்கிரகத்தை விதிமுறைப்படி பிரதிஷ்டை செய்து நீண்ட காலமாக வணங்கி வழிபட்டு வந்தார். ஒரு நாள் சிவபெருமான் பார்வதி தேவியோடும் முருகப்பெருமானோடும் மகாவிஷ்ணுவின் முன்னிலையில் பிரதட்சமானார். அப்போது அவர்களை வணங்கி பூஜித்த விஷ்ணு ஸ்ரீ பார்வதி தேவியை நமஸ்காரம் செய்து, தேவி, என்னுடைய அறியாமையின் காரணமாக உன்னை வணங்காமல் சிவபெருமானை மட்டும் பூஜித்து புத்திர பாக்கியம் கிட்டும்படியான வரத்தை பெற்றேன். ஆனால் நான் நீண்ட காலமாக தவம் செய்து வந்தும் இன்னும் எனக்கு மகப்பேறு கிடைக்கவில்லை. எனக்கு பிறக்கப் போகும் குழந்தை எரிந்து போகக் கடவது என்று உன்னால் சபிக்கப்பட்ட எனக்கு கருணை புரிய வேண்டும். எனக்கு அளிக்கப்பட்ட சாபத்தையும் நீக்கி அருள வேண்டும் என்று வேண்டினார். பார்வதி தேவியும் ஓரளவுக்கு மனமிறங்கி மகிழ்ந்தவளாக, திருமாலே, என்னால் உமக்கு அளிக்கப்பட்ட சாபம் சக்தி வாய்ந்ததாகையால் அதை மாற்றுவதென்பது ஆகாத காரியம். ஆனால் என் சாபப்படி உமது புத்திரன் எரிந்து போனாலும் இந்த சிவபெருமானே அவனுக்கு மீண்டும் உயிரூட்டி விடுவார் என்று கூறியருளிவிட்டு பரமசிவனோடு மறைந்தாள். அதன் பிறகு விஷ்ணுவுக்கு ஈஸ்வரனின் அருளால் மனோபவன், அதாவது மன்மதன் புதல்வனாகப் பிறந்தான். அந்த மன்மதன் விஷ்ணுவிடமே தங்கியிருந்து வளர்ந்து வரும்போது தேவகாரிய நிமித்தமாக பிரவேசிக்கும் போது மகாதேவனால் எரிக்கப்பட்டு சாம்பலானான். பிறகு அவருடைய அருளினாலேயே மீண்டும் உயிரூட்டப் பெற்றான். எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர், கேட்போர், நினைப்போர் யாவரும் பசு, பத்தினி, உறவினர், புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேரும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.